வேறே என்னை பிரிய
வேறே என்னை பிரிய வேந்தல் விதித்த படி
ஆரா துயரமாச்சே, ஆரா துயரமாச்சே, அன்னமே
போராயோ ஆ போராயோ.
என்னாலும் பிரியாதே மனைவியை பிரிந்தேனே.
ஒரு நாளும் பிரியாத மனைவியை பிரிந்தேனே.
ஒரு நாளும் பிரியாதே மனைவியை பிரிந்தேனே. ஆரா துயரமாச்சே,
ஆ
ஆரா துயரமாச்சே, அன்னமே
போராயோ ஆ போராயோ ஆ.
கண்ணே சந்திரமதி, என்னை விட்டு பிரிந்து போய்விட்டாயா கண்ணே? உன்னை பிரிந்து நான் எப்படி இந்த உலகத்தில் உயிரோடு வாழப் போகிறேன் சந்திரமதி?
ஹரிச்சந்திரா,
சுவாமி, இந்த நேரத்தில் என்ன சுவாமி
என்னையா சொல்வேன், நீதான் புரிஞ்சுக்கணும். புரியல நானே சொல்றேன். உன் கூட நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் உன் கூடவே சுத்தின்னு இருந்தேன்.
இருந்தீர்கள்? ஆமா,
ஏன் முனிவருக்காக கொடுத்த பட்ட கடன் நீ கொடுக்கிறவா அவ வாங்குறவா, ஆனா இடையில நான் உன் கூட நடந்திருந்தேன் ஐயா.
உண்மைதான் ஐயா.
ஆனா முனிவருக்கு சேர வேண்டிய பொண்ணை நான் கொடுத்து விட்டேன். வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி என் புள்ள எல்லாம் என்ன கொண்டு வந்திருக்கான்னு எனக்காகவே காத்துட்டு இருப்பாங்க.
அதனால்
அதனாலதான் கொண்டு போக வேண்டாமா? அதற்காக எனக்கு பெருசா ஏதோ ஆசை இல்லை காணும், பெருசா ஆசை இல்லை.
அதனால்
தரவு கூலி
சுவாமி, உங்களுக்கு தேவை தரகு கூலியா?
அவ்வளவுதான்
நான் எப்படி இருக்கிறேன், எந்த நிலையோடு இருக்கிறேன்? நாட்டை மறந்தேன், நாட்டு மக்களை மறந்தேன், கட்டிய மனைவி பிரிந்தேன், பெற்ற மகனை மறந்து அனாதி போல் காட்சியளிக்கிறேன் ஐயா. இந்த நேரத்தில் என்னை பார்த்து தரக்கூலி தா என்று கேட்டால் எப்படி, எந்த விதத்தில் தர முடியும்?
ஐயா. தரவு கூலி நான் அதிகமா கேட்கலையா, சின்னதா ஒரு பதினாறாயிரம் வராகம் பொன் எனக்கு ரொம்ப ஆசை இல்லை காணும், மத்த மாதிரி ஆசைப்பட மாட்டேன்.
இவ்வளவுதானே
இவ்வளவுதான்.
உனக்கு தேவை? பதினாறாயிரம் வராகன் தரகு கூலி. ஐயா, உங்களுக்கு சேர வேண்டிய தரகு கூலி நான் தர வேண்டும் என்றால் நீங்களே இந்த காசிமா நகரத்தில் என்னையே விற்பனை செய்து உங்களுக்கு சேர வேண்டிய தரகுலி பெற்றுக் கொள்ளுங்கள் ஐயா.
ஹரிச்சந்திரா, வேண்டுமானால் ஹரிச்சந்திரா
வேறு வழியே இல்லை. உண்மைதான்.
சரி விடு, ஏன் இப்படி செய்தா என்ன?
எப்படி
இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லிடு.
அந்த வார்த்தை தானே என் நாவினால் வராது.
ஏயா இந்த கஷ்டம், ஏன் இந்த கஷ்டம் உனக்கு? எவ்வளவோ பேர் வாங்கிட்டு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான். என்ன போயிட போகுது, ஆசையா போக போகுது. ஒரே ஒரு வார்த்தை தானே, இல்லைன்னு சொல்லிடு. உனக்கும் தொல்லை இல்லை, எனக்கும் தொல்லை இல்லை.
அந்த வார்த்தை என்னால் உரைக்க முடியாது சுவாமி.
முடியாது.
உங்களுக்கு தேவை தரகுலிதானே, விற்கிறேன் செய்யுங்கள்.
ஆமா, ஆகட்டும் வா.
வேந்தனை விலை கூறினேன் இதோ என்று ஓர் எவராகிலும் வேந்தனை
எந்தனை விலை கூறினேன் இதும்.
வேந்தனை
ஆ
வேந்தனை விலை கூறினேன் இதோ என்று ஓர் எவராகிலும் வேந்தனை.
எந்தனை விலை கூறினேன் இதும். ஆ தோட்டினான் ஆண்டே ஆண்டே தோட்டினான் ஆண்டே தோட்டினான் ஆண்டே காசி தோட்டினான் ஆண்டே. சின்ன பணம் பெரிய பணம் செத்தா பெரிய பணம்.
தொட்டிலானானே காசிமா தொட்டிலானானே.
நானோ இந்த காசிமா நகரில் இடுகாட்டிலே சுடுகோலை ஏந்தி நிற்கிறேன், வெட்டியான் என்ற பெயரோடு. இந்த இடுகாட்டுக்கு வரும் பிணங்களை எரிப்பதும் புதைப்பதும் இப்படியே இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கோ வயதாகிவிட்டது. எனக்கு பதில் யாரையாவது இந்த இடுகாட்டிலே போட வேண்டும் என்று பார்க்கிறேன், யாருமே கிடைக்கவில்லை. அதை யாரோ வருகிறார்கள்.
ஆதரித்திடும் ஐயனே எந்த ஆண்டவன் தனையே விலை பாடினார்.
எதிர்பார்க்கிறார்.
ஆதரித்திடும் ஐயனே ஈரம்.
ஆதரித்திடும் ஐயனே எந்த ஆண்டவன் தனையே விலை பாடினார்.
நாடனை வித்த ஞான சிகாமணி நாட்டம் அறிந்தவர் எவரோ சொந்தங்கள் கேட்கிறேன்.
ஈசனை.
ஆ ஆ
யாரப்பா நீ?
ஐயா, என்னுடைய நாடு அயோத்தி நாடு. அந்த நாட்டு மன்னன் என் பெயர் ஹரிச்சந்திரன்.
இந்த ஹரிச்சந்திரனா ஒரு நாட்டை ஆண்ட மன்னனா?
ஆமாம் ஐயா, ஆமா.
உனக்கு நேர்ந்த துயரண்டையா? ஏன் அழைத்துக் கொண்டு வருகிறாய்?
ஒருவருக்கு நான் தரவு ஒளி கொடுக்க வேண்டும், என்னால் கொடுக்கவே முடியவில்லை. அதனால் என்னையே நான் விற்கிறேன் செய்கிறேன் ஐயா.
என்னையா இது? ஒருவருக்கு கொடுக்க வேண்டிய கடனுக்காக உன்னை அறிமுகப்படுத்த போகிறாயா?
ஆமா, அந்த வார்த்தையோட நாவினால் வராது ஐயா.
ஏயா இல்லை என்று சொல்லிவிட்டால் போகிறது. கடமை தவறாமல் இருக்க வேண்டும், சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும் என்று.
உண்மைதான். ஆமா.
சரி, இந்த இடுகாட்டை தேடி வந்திருக்கிறாய், எதற்கு உன்னை அறிமுகப்படுத்த? எனக்கு வயதாகிவிட்டது, யாரையாவது ஒரு ஆள் போட வேண்டும் என்று பார்த்தேன். ஆனால் உன்னை அறிமுகப்படுத்த வேண்டுமானால் நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நான் இடும் வேலை செய்ய வேண்டுமே.
என்ன வேலை சொல்லுங்கள் ஐயா.
சத்த மாடுகளை அறுக்க வேண்டும்.
ஆகட்டும்
முதல்ல அறு
உனக்கு துணை மனது எப்படி நடப்பேன் நான், மனது எப்படி நடப்பேன்.
சுவாமி, பாருங்கள் ஐயா, நன்றாக பாருங்கள்.
அறுத்து விட்டாயா? நான் பார்த்து வரேன். ஏம்பா ஜோதி, நம்ம ஜாதியார் கூட செய்ய முடியும். அதை அடுத்து தனித்தனி தனித்தனி பங்கு போட்டு வச்சிருக்காங்க. ஒரு நாட்டு மன்னடை
நம்ம ஜாதினா
நாங்க வெட்டியா? சரி போகட்டும். நான் சொன்ன வேலை சுத்தமாக செய்கிறாய். இருந்தாலும் இந்த இடுகாற்றுக்கு கொண்டு வருவார்கள் பிணத்தை.
ம்
புதைக்க வேண்டிய பிணத்தை புதைக்க வேண்டும், எரிக்க வேண்டிய பிணத்தை எரிக்க வேண்டும்.
சரி சரி.
அது மட்டுமல்ல, எனக்கு முக்கியமான ஒரு பழக்கம் இருக்கிறது.
என்ன?
பொழுது போனால் குடிக்கிற பழக்கம்.
ம்
அதனால எங்கேயாவது தேடி கண்டுபிடிச்சு மதுபானத்தை கொண்டு வந்து கொடுப்பது உன் கடமை.
ம் சரி, பார்த்து விடுங்க.
அது மட்டுமல்ல, நான் ஓய்வு எடுக்கும் நேரத்தில் என் கால் கரங்களை பிடித்து விட வேண்டும். இதை பிடித்துக் கொள்.
ஆகட்டும் ஐயா. உங்களுக்கு சேர வேண்டியது பதினாறாயிரம் வராகன்.
ஆமா, எவ்வளவு தேவை? யாரிடத்துல கொடுக்க வேண்டும்?
இதோ சுவாமி.
ஹரிச்சந்திரா, ஹரிச்சந்திரா,
என்னய்யா நான் தெரியல.
தெரிஞ்சு தெரிஞ்சுடுத்து அவளுக்கு தெரியப்படா. சரி சரி, அவன் என்ன சொன்னாவ?
பதினாறாயிரம் பொற்காசுகள் வேண்டும் என்று கேட்டார். கேட்டால் நான் கொடுத்து விட்டேன் என்று சொல்லிவிடு.
ம் சரி, நானும் பெற்று விட்டேன்னு சொல்லிவிடுறேன். ஆனா ஒண்ணுயா, இவாகிட்ட நானும் எவ்வளவோ தொல்லை கொடுக்கிறேன், ஆனா இல்லேன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டான்.
என்ன?
ஏன் போடா அப்படின்னாலும் கேட்க மாட்டான்.
அப்படியா?
என்ன செய்யறது?
சரி, இடாத வேலை இட்டிருக்கிறேன். இப்போது பிடிக்காமல் ஓடி விடுவான், பார்க்கலாம்.
எப்படியோ ஒன்று நம்ம கச்சிதமா வேலையை முடிச்சிடணும், அவ்வளவுதான்.
சரி சரி, புறப்படு.
சரி, நான் வாங்கி ஹரிச்சந்திரா,
சொல் சொல்லிவிட்டு போ.
ஐயா, என்ன சுவாமி
எனக்கு சேர வேண்டிய பொண்ணை நான் பெற்றுக்கொண்டேன் பெற்றுக்கொண்டேன்
பெற்றுக்கொண்டீர்களா? நல்லது. நான் கேட்டதாக அந்த மகமுனிவருக்கு ஒரு வார்த்தை சொல்லிவிடுங்கள் ஐயா.
நிச்சயமாக சொல்லிவிடுகிறேன். ஆனால் ஒன்று, நான் எத்தனையோ உன்னை கொடுமைப்படுத்தினேன், துன்பப்படுத்தினேன். அத்தனை துன்பத்தையும் துயரத்தையும் தாங்கிக் கொண்டு சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும் என்று உன்னையே விட்டு நீ தியாகம் செய்து விட்டாய் எனக்கு.
நல்லது ஐயா.
ஆனால் நீயே உத்தமன், நீயே உத்தம புருஷன், நீயே சத்தியவான். என்னை மன்னித்து ஹரிச்சந்திரா.
ஹரிச்சந்திரா, இந்த இடுகாட்டிலே சுடுகோலை கொடுத்திருக்கிறேன். கொண்டு வரும் பிணத்திற்கு வாய்க்கரிசி, கால்பணம், முழந்துண்டு இவை மூன்றும் கொடுக்காமல் எரிக்கவே கூடாது.
சரி.
ஏனென்றால் அந்த முழந்துண்டு எனக்கு வந்து சேர வேண்டும். இந்த வாய்க்கரிசி அதை நீ வாயில போட்டுக்கோ.
ம்
ஏன்னா உனக்கு சாப்பாடு கொண்டு வர முடியாது, என் வீடு தூரமா இருக்கு.
ஆகட்டும் ஐயா. சரி சரி.
இதோ புல்லு எடுத்தால் இந்த கம்பளி போட்டுக்கோ.
இறைவா, உமா மகேஸ்வரா, ஈசா பரமேசா, கருணாகர கடவுளே, ஒரு நாட்டை ஆண்ட மன்னனுக்கா இந்த சுடுகாடு, செங்கோலை பிடித்த இந்த கருத்துல இந்த சுடுகோல். கடவுளே, அரணே, கங்காதரனே, உந்தன் அருளோ இது சிவமே. அரணே கங்காதரனே உந்தன் அருளோ இது சிவமே.
அரணே கங்கதரணே உந்தன் அருளோ இந்த சிவமே.
தடியே இந்த வேடம் செல்ல,
அடியார் இந்த வேடம் செல்ல,
தடியே இந்த வேடம் செல்ல அவன் தாய் நீயோ.
அரணே கங்கதரணே மகாதேவா.